இந்த ஜரிகை பாபின் வந்து டைட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், வந்து சில சமயம் சுத்தாது. அதாவது மஞ்சள் கவுரு டைட்டாகவும் லப்பர் கவுரு டைட்டாகவும் இருக்கும்போது இந்த பாபினே வந்து சுத்தாது. அது சுற்றுறதுக்கான ஒரு சின்ன ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் கவுரு இருக்குதுல்ல, இதில் வந்து கிரீஸ் தடவி விட்டுக்குவாங்க. ஓகேங்களா? இதிலேருந்து இது வரைக்கும் இந்த கவுரு ஃபுல்லாக நீங்கள் வந்து கிரீஸ் தடவி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காடிக்குள்ளே வந்து இழுத்து பிடிக்கும். அப்போ வந்து இந்த கிரீஸ் தடவுனீங்க அப்படின்னா அந்த கிரீஸ் வந்து அந்த இழுத்து பிடிக்கிற இடத்த நைஸ் பண்ணி விட்டு சுற்ற வச்சிரும். ஸோ ஜரிகை பாபின் வந்து ஈவனாக, அதாவது இன்ச் இன்ச்சாக பல்லு ஒரு ஒரு பல்லு இழுக்க இழுக்க ஒரு ஒரு வாட்டமாக லைட்டாக வந்து அப்படியே பாபின் லூஸ் ஆகிட்டே வரும். ஸோ வந்து நீங்கள் கிரீஸ் தடவிக்குவாங்க. அதே மாதிரி அது வந்து ஏழ்நூறு, இது வந்து முந்நூறு. ஓகேங்களா? இந்த முந்நூறில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டலை மஞ்சள் கவராகவும் இன்னொரு பக்கம் ஒத்தலை மஞ்சள் கவர் மஞ்சள் கவராகவும் நான் கட்டியிருக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்து டைட் இரு இருக்கணும். ஸோ ஒரு சைடில் வந்து டைட் ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். ஏன்னா இது வந்து முந்நூறு இலை தான், அங்கே வந்து டைட்டாக இழுக்கும் இருக்கிறதுனால தான் நான் வந்து இங்கே ஒத்தையாகவும் இங்கே வந்து ரெட்டையாகவும் போட்டு வச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கிரீஸ் தடவி விட்டுக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ
ஸோ நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.